Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இனி அனைத்தும் சுகமாகத்தான் உன் வாழ்வில் நடக்கும். அம்மா, மனதிற்குள் எத்தனை நாட்கள் என் கஷ்டங்களை வைத்து புழுங்குவது என்ற உன் மனக்குமுறல் எப்படி என் செவிகளுக்கு எட்டாமல் இருக்கும்? உன் வலிகள் எல்லாம் பறந்து போகும். நீ கவலைப்படாமல் இரு. உன் வலிகள் முட்களை போன்று உன்னை குத்திக் கொண்டு இருக்கலாம். எல்லாவற்றையும் அகற்ற நான் உன்னுடனே இருக்கிறேன். கஷ்டங்கள் என்று நீ புலம்பிக் கொண்டிருந்தால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டங்கள் இன்னும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளின் மேலே அடியெடுத்து வைக்கும் போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழெடுத்து வைக்கும் போதும் உன் அடிகளை கவனித்துப் பார். இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கும். நீ எடுத்து வைக்கும் அடியில்தான் மேலே கீழே என்ற வித்தியாசம் இருக்கிறது. அதே போல மேலே போகும் அடி ஒரு நேரத்தில் கீழிறங்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. விடாமுயற்சியுடன் போராடு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். வாழ்வில் உயர்வு தாழ்வு வருவது யதார்த்தம்தான். நீ எடுத்து வைக்கும் அடிகளில் கடினமான சோதனைகள் வந்தாலும் நீ முயற்சி செய்ய வேண்டும். ஆசைகளை உன் மனதிற்குள் நுழைய விடாதே. ஆசை என்றும் ஆபத்தை விளைவிக்கும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாளு. எந்த அளவிற்கு பொறுமையோடு இருக்கிறாயோ அந்த அளவிற்கு நன்மைகள் வந்து சேரும். என் செல்லமே, நீ செல்லும் பாதைகளில் நான் உனக்கு முன்பாக சென்று தடைகளை நீக்கி தூய்மையான பாதையை உருவாக்குவேன். நீ கடந்து வந்த கடினமான சூழ்நிலைகளுடன் மனதை உருக்கி வைத்த தருணங்கள், உன்னை நடுங்க வைத்த தருணங்கள் எல்லாம் சந்தோஷமான தருணங்களாக மாறும். உன்னை விடாமல் துரத்திய கஷ்டங்கள் துன்பங்களுக்கு எல்லாம் முடிவு வரப்போகிறது. நீ என் மடியில் அமர்ந்து கொள்ளாய். நான் நடத்த போகும் அற்புதங்கள் எல்லாம் உன்னை பிரமிப்பில் ஆழ்த்தும். பயப்படாதே. எடுத்தவுடனே நீ நினைத்தது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. நடக்கவில்லை என்றால் வருத்தப்படுகிறாய். உனக்கான கால நேரம் வரும்போது நீ நினைத்தது நிச்சயம் நிறைவேறும். நான் உனக்குள்ளே இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான சூழ்நிலையை நான் அமைத்து தருவேன். இனி என் பிள்ளைக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருவேன். இது சத்தியம். என்னை நம்பு. நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையை ஒரு நாளும் வீண் போகாது. உன் நம்பிக்கையை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். கூடிய விரைவில் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்றும் உனக்கு துணையாக. அன்பு குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. இனி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன.
அதனால்தான் என்ன செய்வோம் என்று கலங்குகிறாய். என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் என்னை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்தில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்த்து என் மனம் வலிக்கிறது. நீயும் நான் கூறும் ஆலோசனைப்படித்தான் நடக்கின்றாய். அதில் எதுவும் குறையில்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் அழுகின்றாய். அழாதே என் குழந்தையே, உன்னை காயப்படுத்தியவர்களே தன்னை உணரும் காலம் வந்து விட்டது. உன் அம்மா நான் அனைத்தையும் உனக்காக நான் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கின்றாய். என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வலு பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் உன்னை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழு நம்பிக்கை வை. இது என் சத்திய சுப வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய நேரத்தில் பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். நீ சந்தோஷமாய் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே. என் மீது நம்பிக்கையோடு இரு. உன் அம்மா என்றும் உனக்கு நல்லதையே செய்வேன். குழந்தையே, உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. உன் வேண்டுதலை நிறைவேற்றி தரவே உன் அம்மா வந்துள்ளேன். ஒரு நிமிடம் செவி கொடுத்து கேள். உன் நிழல் நானே. உன் அசைவுகளை பார்த்து உன்னை அறிந்து கொள்வேன். பிரச்சனை என்ன, உன் கவலை என்ன என்பது நன்றாக எனக்கு தெரியும். எதை பற்றியும் கலங்காதே குழந்தையே. உன் வெற்றி வழி செய்பவன் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. உன் அம்மா இருக்கும்போது உனக்கு ஏன் பயம்? பிறகு ஏன் கவலை உனக்கு தங்கமே? உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றப் போகிறேன். அதற்கு நீ தயாராக இரு. தக்க நேரத்தில் நிச்சயமாய் நிறைவேற்றி கொடுப்பேன். நான் தேர்ந்தெடுத்த பொக்கிஷம் நீ. உன் ஆசைகளை நிறைவேற்றப் போகிறேன். என் பிள்ளைகள் என்பவர்கள் சாதாரணமாக இல்லை. யாரிடமும் இல்லாத மகத்துவம் அவர்களிடத்தில் இருக்கும். என் பிள்ளைகள் எதற்கும் கலங்க மாட்டார்கள். என் மீது நம்பிக்கை வைத்து என் அம்மா இருக்கும்போது எனக்கு ஏன் பயம் என்று எதையும் துணிந்து செய்வார்கள். எந்த பிரச்சனையிலும் எதிர்த்து நிற்பார்கள். அதனால் கலங்காதே. ஈசனின் படைப்பில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. அதனால் யாருக்கும் யாரும் சலித்தவர்கள் இல்லை. இதை மனதில் வைத்துக்கொள். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தால்தான் சிரிப்பேன் என்றால் யாராலும் இறுதி வரை சிரிக்க முடியாது. நீ மாறிவிட்டாய் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் பல வழிகள் தான் உன்னை மாற வைத்தது என்பதே உண்மை. காலம் எதையும் கற்றுக் கொடுக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று வாழ பழகிக்கொள். மகிழ்ச்சியை நீ தேடி போக வேண்டியதில்லை, அதுவே உன்னை தேடி வரும். அன்பு குழந்தையே, உன்னை விரும்புபவர்களை தவறாக பயன்படுத்தாதே. நேரமில்லை என்று சொல்லாதே. உன்னை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. இந்த உலகில் வீணாக்கப்படுவது அன்பு மட்டுமே. உன்னை பிரிந்து சென்றவர்கள் உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். நான் அவர்களை வர வைப்பேன். அதனால் எதற்கும் கலங்காதே. என்னை நம்பி முறையிட்டவர்களை உன் அம்மா ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதனால் பயப்படாமல் இரு செல்லமே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். யாம் இருக்க பயமே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.